சூழ்நிலையில் இஸ்ரவேல் பதுங்கி குழிகளில் தஞ்சமடைந்து மக்கள் கர்த்தரை பாடி துதித்து ஆராதிக்கும் காட்சிகள் தற்பொழுது வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கடந்த சில நாட்களாகவே இஸ்ரேல் மற்றும் ஈரான் நாட்டினிடையே கடுமையான தாக்குதல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இரண்டு பக்கத்திலும் பெரிய சேதங்கள் உண்டாயிருக்கிறது. இப்படிப்பட்ட போர்க்காலங்களில் மக்கள் எல்லாம் பதுங்கு குழிகளிலும் சுரங்கங்களிலும் மறைந்து கொள்வது வழக்கம். பதுங்கு குழிகளில் மறைந்திருந்த இஸ்ரேல் மக்கள் கர்த்தரை பாடி துதித்து ஆராதிக்கும் காட்சிகள் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. இஸ்ரவேல் தேசத்திற்காகவும் எருசலேமின் சமாதானத்துக்காகவும் நாம் நம் ஜெபங்களில் ஜெபித்துக் கொள்வோம். இக்கட்டான காலகட்டங்களிலும் தேவனை தேடும் இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு இவர்கள் விரும்பும் ஜெயத்தை கர்த்தர் தருவாராக.